கேரளத்தில் ஆன்லைன் மோசடிகளில் சிக்கி ஓராண்டில் 23,000 பேர் 201 கோடி ரூபாய் ஏமாந்துள்ளதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. குறைந்த வட்டியில் பெருந்தொகை கடனாக தருவதாகவும் பரிசு பொருட்கள் அனுப்புவதாகவும் குறைந்த விலைக்கு பொருட்கள் தருவதாகவும் கூறி இணையதளங்களில் ஏமாற்று விளம்பரங்களும் இடம்பெறுகின்றன. இத்தகைய விளம்பரங்களின் உண்மை தன்மையை அறியாமல் அவற்றை நம்பி அதிலுள்ள இணைப்புகளை தொட்டவர்கள் பணம் கட்டி ஏமாந்தவர்கள் பற்றிய செய்திகள் அவ்வப்போது வருகின்றன. நாட்டிலேயே கல்வி அறிவு பெற்றோர் விகிதம் அதிகம் உள்ள கேரளத்திலும் ஆன்லைன் மோசடிகளுக்கு ஏராளமானோர் இலக்காகியுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் மட்டும் 23,000த்திற்கும் மேற்பட்டோர் மொத்தம் 201 கோடி ரூபாய் அளவிற்கு மேல் ஏமாந்துள்ளதாக kerala காவல்துறை தெரிவித்துள்ளது. இவற்றில் 20 விழுக்காடு தொகையையே மீட்க முடிந்ததாகவும் மோசடியாளர்களின் 5107 வங்கிக் கணக்குகள், 3289 செல்பேசி சிம்கள், 239 சமூக வலைதள கணக்குகள், 945 இணையதளங்கள் ஆகியவை முடக்கியதாகவும் kerala காவல்துறை தெரிவித்துள்ளது. cybercrime பிரிவில் புகார் அளித்தவர்களிடமிருந்து கிடைத்த புள்ளி விவரங்களின் தொகுப்பே இந்த கணக்கு. உண்மையாக ஏமாந்தவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகம் இருக்கக்கூடும். தமிழ்நாட்டிலும் இதுபோல ஆன்லைன் மோசடிகளில் பணத்தை இழந்தோர் பற்றிய செய்திகள் அதிகம் வருகின்றன. இந்நிலையில் உழைத்தால் மட்டுமே ஊதியம் கிடைக்கும், உழைக்காமல் எதையும் எதிர்பாராமல் நமக்கு பெருந்தொகையோ பரிசோ யாரும் தரமாட்டார்கள் என்பதை இணையத்தில் உலவுவோர் உணர வேண்டும். எந்த தொடர்பும் இல்லாமல் பெருந்தொகை பரிசு, குறைந்த விலையில் பொருட்கள் தருவதாக கூறி வரும் கவர்ச்சி விளம்பரங்கள், இணைப்புகள் மீனை பிடிப்பதற்கான தூண்டில் புழுக்கள் என்பதையும் நாம் உணர வேண்டும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.